செவன்டீன் ஃபிஃப்டி செவனில். இன்னொன்று வந்து என்னன்னா, அந்த வெண்ணிக்காலாடி இது ஒண்டி வீரன் மட்டும் கிடையாது, யாதவர் படையும் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. ஆ ஆ ஆ
யாதவர் படைனா இப்போ உள்ள கோனார்னு சொல்றோம்ல, அவங்க அந்த படையும் இருந்திருக்கு. இப்போ வந்து நிறைய எண்ணிக்கையில நிறைய இருந்திருக்காங்க.
ம் ம்
அப்போ வந்து கொஞ்சம் பேர் இருந்தாங்களா, ஆனா ஆள் வந்து ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்தாங்களாம்.
இருந்திருக்காங்க.
ஆஹ் அதனால என்னன்னா, இப்போ எங்க வீட்டுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா அங்க தெரு ஃபுல்லா இருக்கும், ஆஹ் யாதவ சமுதாயம் ஃபுல்லா தெரு இருக்கும்.
யாதவ சமுதாயத்தினர் தான் இருக்காங்க
இந்த இன்ன வரைக்குமே அவங்க வந்து அப்போ தாத்தா என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஹைட் அண்ட் வெயிட்டா ஆள் நல்லா பலமா இருக்கீங்க, ஸோ கோட்டைக்கு பாதுகாப்பா இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி கோட்டைக்கு பாதுகாப்பா வச்சுட்டு அந்த அதனாலதான் இந்த எங்க கோட்டையை சுத்தி ஃபுல்லா அவங்க தெ- இருக்காங்க, இன்ன வரைக்குமே இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ அது வந்து இன்ன வரைக்குமே கோட்டை காவலாளி அவங்க இதுல இருந்து தான் உண்டு.
இப்போ நான் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். அதாவது இங்க உங்களுடைய அந்த குடும்பத்துல எந்த ஒரு இதா இருந்தாலும் அவங்க தான் வந்து இது பண்ணுவாங்க.
ஆமா, அது வந்து இல்லை, லாஸ்ட் வந்து அந்த நம்ம யாராச்சும் இறந்துட்டாங்க, இப்போ நம்ம இறந்துட்டோம் இறந்துட்டாங்கன்னா அந்த ஒரு இறந்ததுக்கு அப்புறம் இது வந்து என்னோட சடலம் அப்படின்னு ஒரு ஒரு கட்டு வந்து சொந்தக்காரங்க, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு வந்து ஒ- உண்டு.
இருக்கும் இருக்கும் இருக்கும்
அந்த கட்டு வந்து அவங்களுக்கு தான் உண்டு.
அவர்களுக்குரியது.
இப்போ எங்க வீட்டுல ஏதாச்சும் யாராச்சும் இறந்துட்டோம்னா அவங்க தான் வந்து தூக்குவாங்க, எங்க சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நாங்க அவங்களுக்கு அஹ், அவங்க தான் வந்து எங்களை தூக்கணும்.
அது இப்போ வரை பின்பற்றிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் இருக்குது.
Okay okay. அது வந்து
இப்போ சும்மா விளையாட்டுக்கு சொல்லணும்னாலே அந்த அவங்க எப்- எப்- எப்பவுமே வந்து நம்ம ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அஹ் அப்போ எங்க அம்மா வந்துட்டு சொல்லுவாங்க, "ம- மறக்காம வந்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பேசும்போதே சும்மா சொல்ல ம்.
ஓகே, அது அவங்க பேசும்போதே இயல்பா அந்த ஒரு விஷயம்
அஹ் அது இன்ன வரைக்குமே இருக்கு.
இருக்கு, ஃபாலோ பண்றாங்க. அவங்களும் அந்த உணர்வோட இருக்காங்க தொடர்ச்சியா.
அது அதை மட்டும் அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
ஆ ஆ
எங்க எங்க சொந்தக்காரங்களே ஏதாவது சொன்னாலும் சண்டைக்கு வந்துருவாங்க.
சண்டைக்கு வந்துடுவாங்க. ரொம்ப பெரிய விஷயம்.
அது ஆமா
ஏன்னா எப்போ கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பின்பற்றுனதை இப்போ வர அதை நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம்.
ஆமா.
நிறைய விஷயம் தொடர்ச்சியா நம்ம பேசிட்டு இருக்கோம். அவருடைய புலித்தேவர் அவர்களுடைய அந்த இறுதி நாட்கள் தான். ஏன்னா மரணம் தீண்டாத ஒரு மனிதர் அவர்.